சிவா திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய. நாவலாரூரர் திருமுதுகுன்றத்தில் ஆற்றில் இட்ட பொன்னை திருவாரூர் கமலாலயத்தில் எடுத்து பரவையாருடன் திருவாரூரில் மகிழ்ச்சியோடு வீற்றிருக்கும் நாள்களில் இறைவரை போற்றும் ஆனந்தம் மேலிட அடியார்களுடன் பேரருள் திறம் வினவி பாடி அருளியது இத்திருப்பதிகம். பாறு தாங்கிய காடரோ படுத்தலையரோ மலைப்பாவையோர் கூறு தாங்கிய குழகரோ குலைக்காதரோ குறுங்கோட்டிள ஏறு தாங்கிய கொடியரோ சுடு பொடியரோ இளங்கும் பிறை ஆறு தாங்கிய சடையரோ நமக்கடிகளாகிய அடிகளே நமக்கடிகளாகிய அடிகளே. இட்டிதாக வந்துரைமினோ நுமக்கிசையுமா நினைந்தேத்துவீர் கட்டி வாழ்வது நாகமோ சடை மேலும் நாறு கரந்தையோ பட்டியேருகந்தேரரோ படுவெண்தலை பழி கொண்டு வந்து அட்டி ஆளவும் கிற்பரோ நமக்கடிகளாகிய அடிகளே நமக்கடிகளாகிய அடிகளே. ஒன்றி நீர்கள் வந்துரைமினோ நுமக்கிசையுமா நினைந்தேத்துவீர் குன்றி போல்வதொர் ஒருவரோ குறிப்பாகி நீரு கொண்டணிவரோ இன்றியே இளராவரோ அன்றி உடையராய் இளராவரோ அன்றியே மிக அறவரோ நமக்கடிகளாகிய அடிகளே நமக்கடிகளாகிய அடிகளே. தேனை ஆடு முக்கண்ணரோ மிகச் செய்யரோ வெள்ளை நீற்றரோ பால்னை ஆடலும் பயில்வரோ தமை பற்றினார்கட்கு நல்லரோ மானை மேவிய கண்ணினால் மலை மங்கை நங்கையை அஞ்சவோர் ஆனை ஈருரி போர்ப்பரோ நமக்கடிகளாகிய அடிகளே நமக்கடிகளாகிய அடிகளே. கோணல் மாமதி சூடரோ கொடு கொட்டி காலர் கழலரோ வீணைதானவர் கருவியோ விடையேறு வேத முதல்வரோ நானதாக ஒரு நாகம் கொண்டரை காற்பரோ நலமார்தர ஆணையாக நம் அடிகளோ நமக்கடிகளாகிய அடிகளே, நமக்கடிகளாகிய அடிகளே. வந்து சொல்லுமின் மூடனேனுக்கு வல்லவா நினைந்தேத்துவீர். வந்த சாயினை அறிவரோ தம்மை வாழ்த்தினார்கட்கு நல்லரோ. புந்தியால் உரை கொள்வரோ அன்றி பொய்யில் மெய்யுரை தாழ்வரோ. அன்றியே மிக அறவரோ நமக்கடிகளாகிய அடிகளே, நமக்கடிகளாகிய அடிகளே. என் சொல்லுமின் நமரங்கால் உமக்கிசையுமா நினைந்தேத்துவீர். கையில் சூளமது உடையரோ கரிகாடரோ கரை கண்டரோ. வெய்ய பாம்பரை யார்ப்பரோ விடையேறரோ கடைதோறும் சென்று ஐயம் கொள்ளும் அவ்வடிகளோ நமக்கடிகளாகிய அடிகளே, நமக்கடிகளாகிய அடிகளே. நீடு வாழ்பதி உடையரோ அயன் நெடிய மாலுக்கும் நெடியரோ. பாடுவாரையும் உடையரோ தமை பற்றினார்கட்கு நல்லரோ. காடுதான் அரங்காகவே கைகள் எட்டினோடு இளையம்பட ஆடுவார் எனப்படுவரோ நமக்கடிகளாகிய அடிகளே, நமக்கடிகளாகிய அடிகளே. நமன நந்தியும் கரும வீரனும் தருமசேனனும் என்றிவர் குமண மாமலை குன்று போல் நின்று தங்கள் கூரையொன்றின்றியே. யமனம் ஞானனம் ஞானம் யோனம் என்று ஓதியாரையும் நானிலா அமணரால் பழிப்புடையரோ நமக்கடிகளாகிய அடிகளே, நமக்கடிகளாகிய அடிகளே. படிசை நீர்மையின் பத்தர்கால் பணிந்தேத்தினேன் பணியீரருள் வடிவிலான் திருநாவலூர் அரண் வனப்பகை அப்பன் வன்தொண்டன். செடியனாகிலும் தீயனாகிலும் தம்மையே மனம் சிந்திக்கும் அடியனூரனையாழ்வரோ நமக்கடிகளாகிய அடிகளே, நமக்கடிகளாகிய அடிகளே. இத்திருப்பதிகம் திருவாரூர் பெருமானாரை பணிவதால் உண்டான பேரின்பம் பெரிதும் சிறந்து ஓங்கினமையால் அவரது இயல்புகளை அடியார்களை வினவும் முகத்தார் பாராட்டி அருளிச் செய்தது என்பது சேக்கிழார் நாயனாராலே குறிப்பிடப்பட்டது.